ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போயிட்டுருக்கிற கோயில் தான் வந்து திருப்பரயார் ராமர் கோயில். இந்த கோயில் தீவிரா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதுங்க. இந்த கோயில் ஆராட்டுப்புழா பூரத்தின் முதன்மை தெய்வமாவார். இங்குள்ள சிலையை விஷ்ணுவின் மற்றொரு அவதாரமான கிருஷ்ணர் வணங்கினார் என்று நம்பப்படுகிறது. இங்கு ராமருடன் சிவன், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், சாஸ்தா, கிருஷ்ணர் போன்ற தெய்வங்களுக்கும் சிற்றாலயங்கள் உள்ளன.
തല വിരിച്ചിരിക്കേണ്ട.
நாலம்பலம் என்று பிரபலமாக அழைக்கப்படும் தசரதனின் 4 மகன்களுக்காக கேரளத்தில் அமைக்கப்பட்டுள்ள 4 கோயில்களில் இது முதன்மையானதாகும். இந்த நாலம்பலத்தில் இடம்பெற்ற பிற கோயில்களாக இரிஞ்ஞாலக்குடாவில் பரதனுக்காக அமைக்கப்பட்டுள்ளது கூடல் மாணிக்க கோயில், மூழிக்களத்தில் லக்ஷ்மணுக்காக அமைக்கப்பட்டுள்ள கோயில், சத்ருகுணனுக்காக அமைக்கப்பட்ட சத்ருகுணன் கோயில் போன்றவை உள்ளன.
കൊടുക്ക കൊടുക്ക.
மலையாள மாதமான கர்க்கடக மாதத்தில் ஒரே நாளில் இந்த 4 கோயில்களை வழிபடுவது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறதுங்க. இதனால் பல பக்தர்கள் இந்த கோயில்களுக்கு வருகை தருகின்றனர். திருப்பரையார் கோயில் கொச்சின் தேவஸ்தானம் வாரியத்திடம் ஒப்படைக்கப்படுவதற்கு முன்பு 3 பிரபலமான நம்பூதிரி குடும்பங்களுக்கு செல்லூர் மனா, ஜனப்பள்ளி மனா மற்றும் புன்னப்பள்ளி மனா ஆகியோரால் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. இப்போ இந்த கோயில் ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா வெடிக்கட்டு, ஏதாவது நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம வெடி கொடுத்தோம்னா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. மீன் ஊட்டு இருக்குங்க. குளத்துல மீனுக்கு அங்கேயே விற்பாங்க.
ഇതിൽ എല്ലാവരും ഉണ്ട് കേട്ടോ.
அதை வாங்கி நம்ம கொடுக்க வேண்டியது தான். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பள்ளியோடம் இருக்குது. சாமி இதில் உட்கார வச்சு வருஷத்தில் ஒரு தடவை பள்ளியோடம் நடக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷமான பழமையான கோயிலுங்க. துலாபாரம் கூட இருக்குங்க. அதுதான் இங்கே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வெளியில் வந்தோம்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர், நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் மாதிரி அந்த அளவு பெருசு இல்லைன்னாலும் முக்கால்வாசி அளவுக்கு பெரிய ஆஞ்சநேயர் இருக்கார். அந்த ஆஞ்சநேயருக்கு வடமாலையெல்லாம் போட்டு ரொம்ப விசேஷமாக பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.